ஹாய் கைஸ், நீண்ட நாளுக்கு அப்புறம் மத்திய அரசு வந்து மல்டி டாஸ்க் ஸ்டாஃப்காக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்டெலிஜென்ஸ் பியூரோலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து மத்திய அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு யாரெல்லாம் வந்து அப்ளை வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மந்த்லி சேலரி வந்து இருக்கும். அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் உங்களுக்கான டைம் வந்து இருக்குது. நீங்கள் ஆன்லைன் மூலிமா அப்ளை பண்ணுறதுக்காக அன்றைக்கு வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வந்து ரெஃபர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ண சொல்லுங்கள். ஸோ கைஸ், இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்தியன் பா அதாவது பாரூலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணாவே போதும், டேரெக்டாக அதோடைய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிரும். அப்படி இல்லை அப்படின்னா I B dot government dot in அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க.
ஸோ கைஸ், இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். நீங்கள் டேரெக்டாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்க அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணாவே போதுமானது, டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸ் பியூரோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீரோ அப்படின்னு சொல்லுவாங்க. இது மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர் டிஃபென்ஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து மல்டி டாஸ்க் ஸ்டாஃப் ஜென்ரல் எக்ஸாமினேஷன்ஸ்க்கான இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போது லாஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா multi tasking staff general M T S அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொசிஷன்ஸ்க்கு தான் நம்ம வந்து அப்ளை வந்து பண்ண போகிறோம். இதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டுமே எவ்வளோ வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தாவே போதும். நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண் நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வர வர வந்து பார்த்தீங்கன்னா சென்னை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சென்னையில் வந்து நம்ம இதில் வந்து எவ்வளோ வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக பத்து வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் அன்ரிசர்வ் கேட்டகிரிக்கு நான்கு வேகன்சியும், அண்ட் ஓபிசி கேட்டகிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சியும், அண்டு எஸ்சி கேட்டகிரிக்கு வந்து ஐந்து வேகன்சியும், அண்டு இடபிள்யூஎஸ் கேட்டகிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வேகன்சி வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் டிஸ்கிரிப்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்த போஸ்ட்டை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ண போகிறீங்க. இதுக்கான எஜுகேஷன் அண்ட் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றத பார்க்கும்போது நீங்கள் குரூப் சி கேட்டகரியில் தான் வந்து ரெக்கமெண்ட் வந்து பண்ண போகிறீங்க. வெறும் நீங்கள் டென்த்து படிச்சிருந்தாலே போதுமானது, சரிங்களா? இதில் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மெட்ரிகுலேஷன் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மெட்ரிகுலேஷனுக்கான சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டேட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அந்த டேட்டுக்குள்ளே உங்களுக்கான சர்டிஃபிகேட் வந்து உங்கள் கையில் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் அடிஷ்னலாக குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சென்ட்ரல் சர்வீஸில் குரூப் சி கேட்டகிரிக்கு தான் உங்களுக்கு வந்து இது வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ண போகிறதா வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அண்ட் இதுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் மாதந்தோறும் பதினெட்டாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் வந்து இருக்கும். அண்டு இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய விதமான டிஏ, ஹெச்ஆர்ஏ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான அலவன்சஸ் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ஹாலிடே எல்லாம் இருக்கு இல்லைங்களா? தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலிடேல எல்லாம் வந்து லீவ் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஹாலிடேல எல்லா ஹாலிடேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டேஸ் வந்து லீவ் இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு இன்க்ளூடு வந்து தேர்ட்டி டேஸ் லீவ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அண்டு அதுக்கப்புறம் இதில் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தஞ்சு வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அது மெயிலாக இருந்தாலும் சரி, ஃபீமேலாக இருந்தாலும் சரி, இருபத்தஞ்சு வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் ஏஜ் லிமிட்டுக்கான அப்பர் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர் ரிலாக்ஸேஷனும், ஓபிசிக்கு வந்து த்ரீ இயர் ரிலாக்ஸேஷனும், அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேன் கோட்டாவில் வரீங்கன்னா உங்களுக்கு தனியாக ரிலாக்ஸேஷனும், அண்ட் என்எல்சி கோட்டாவில் வரீங்கன்னா அவங்களுக்கு வந்து தனியாக ஒரு ரிலாக்ஸேஷனும் வந்து இதுக்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ரிலாக்ஸேஷன் நீங்கள் வந்து எலிஜிபிளாக இருக்கணும்னா உங்களுடைய கேஸ்ட் சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆவீங்க. அந்த கேஸ்ட்டுக்கான சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் இந்த இயரோட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயரோட அந்த கேஸ்டோட சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும், சரிங்களா? ஆன்லைனில் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதில் என்ன உங்களுக்கு என்னென்ன பற்றி வந்து கேட்க போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இதில் டயர் ஒன் டயர் டூக்கான எக்ஸாமினேஷன் வந்து டயர் ஒன்று பொறுத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாமினேஷனில் வந்து ஆப்ஜெக்டிவ் டைப்பில் தான் உங்களுக்கான எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். நாலு ஆப்ஷனை கொடுத்துட்டு ஒரு கரெக்டான ஆன்சரை வந்து சூஸ் பண்ண வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? ஹண்ட்ரட் கொஷின் இருக்கும். ஒவ்வொரு கொஷினுக்கும் ஒவ்வொரு மார்க்கு. இதில் ஜென்ரல் அவேர்னஸில் வந்து நாற்பது கொஷினும், அண்டு குவான்டிட்டி ஆப்டிடியூடில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது கொஷினும், அண்டு நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஜிஸ்டிக்கை பற்றியோ அல்லது ரீசனிங்கை பற்றியோ இருபது கொஷினும், அண்ட் இங்கிலீஷ் லாங்குவேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது கொஷினும் உங்களுக்கு டோட்டலாக ஹண்ட்ரட் மார்க்கான உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். இதில் ஏதாவது நெகட்டிவ் மார்க் வந்து இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நெகட்டிவ் மார்க் இருக்குது. ஒவ்வொரு ராங் ஆன்சர் மார்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் மார்க் வந்து கட் ஆகும். அதாவது நாலு கொஷின் நீங்கள் வந்து இன்கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு கொஷின் வந்து உங்களுக்கு மைனஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் டெஸ்ட் வந்து இருக்கும். இங்கிலீஷ் லாங்குவேஜ் டெஸ்ட் வந்து இருக்கும். பேசிக்கான இங்கிலீஷ் லாங்குவேஜ் தெரிஞ்சிருந்தாலே போதும். இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜில் வந்து பார்த்தீங்கன்னா வெக்கல வெக்காபுலரியை பற்றியோ அல்லது கரண்ட் கிராமர் பற்றியோ சென்டென்ஸோ அண்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர், பாஸ்ட் இந்த மாதிரி சென்டென்ஸை பற்றி உங்களுக்கு வந்து நூற்றி ஐம்பது வேர்டுக்கு ஒரு எஸ்ஏ வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இதில் எல்லாமே இவங்க கொடுத்துருக்கிற இந்த இதில் ஹெட்டிங்கில் தான் வரும் உங்களுக்கான கொஷின். டயர் டூவில் ஐம்பது மார்க்கான உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அந்த ஐம்பது மார்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது மார்க் உங்களுக்கான டெஸ்ட்டும் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் டயர் ஒன் டயர் டூக்கான எக்ஸாமினேஷன் வந்து நீங்கள் டயர் ஒனில் வந்து ஹண்ட்ரட் மார்க் வந்து எவ்வளோ எடுத்தால் நீங்கள் வந்து அடுத்ததுக்கு வந்து குவாலிஃபைடு ஆவீங்க அப்படின்றத உங்களுக்கு கேட்டகரி வைஸ் உங்களுக்கு ரிசர்வேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அன்ரிசர்வ் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நூற்றுக்கு முப்பது எடுத்தாலே போதுமானது. ஓபிசி கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா இருபத்தெட்டு மார்க் எடுத்தாவே போதுமானது. அண்டு எஸ்சி எஸ்டிக்கு வந்து இருபத்தஞ்சு மார்க் எடுத்தாவே போதுமானது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கட் ஆஃப் இதில் வந்து அவங்க வந்து முடிவு வந்து பண்ணுவாங்க. செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஐம்பது மார்க் எவ்வளோ வந்து எடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கேட்டகரி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்தாற போல் நீங்கள் வந்து உங்களுக்கான எலிஜிபிலிட்டான மார்க் வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வந்து வருவீங்க. ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வந்து ஒன் is to three என்ற ரேஷியோ படி வந்து பார்த்தீங்கன்னா டயர் ஒன் டயர் டூக்கான எக்ஸாமினேஷனை ஒப்பிட்டு வந்து பார்த்து அதுக்கு தகுந்தாற போல் உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் ரிசல்ட் வந்து வெளியிடுவோம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதில் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினாலு ரெண் பதினெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது அடுத்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கான டைம் வந்து இருக்குது. அதில் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எப்படி வந்து அப்ளை வந்து பண்ணணும், how to apply அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணணும். W W dot M H A dot government dot in இதில் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அப்படி இதில் கிடைக்கல, அப்போ கிடைக்கும், பட் அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா W W dot N C S dot government dot in இந்த அப்ளிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இந்த ஆன்லைன் மூலிமா அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து, சரிங்களா, இப்போ வர்ற இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் நீங்கள் அடுத்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டேட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலும் வந்து பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆயிரும். எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விதமாக வந்து இருக்குது. இந்த இந்த ஜாபுக்கு நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணணும் அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஆல் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றம்பது ரூபா உங்களுக்கான ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து இருக்கும். அண்டு அது இல்லாமல் அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட்டு அண்டு ஜென்ரல் கேண்டிடேட்டு, இந்த இடபிள்யூஎஸ்ஸு, ஓபிசி கேண்டிடேட் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபா எக்ஸாமினேஷன் ஃபீஸோடு சேர்த்து அறுநூற்றம்பது ரூபா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இருக்கும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு ஃபீஸ் வந்து யாராருக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கும் அண்டு ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கும் அண்டு பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கும் அண்ட் எக்ஸ் சர்வீஸ் மேன் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு யார் ex service man group C கேட்டகரியில் வந்து அப்ளை வந்து பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் ஃபீஸு எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஐநூற்றம்பது ரூபாயிலேருந்து ப்ளஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் அறுநூற்றம்பது ரூபாய் உங்களுக்கான ஃபீஸஸ் வந்து இருக்கும் நார்மல் கேண்டிடேட்க்கு மட்டுமே. மெத்தட் ஆஃப் பேமெண்ட்டு வந்து எப்படி நீங்கள் பேமெண்ட் வந்து பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் மூலிமா வந்து நீங்கள் கிரெடிட் கார்டு மூலியமாகவோ டெபிட் கார்டு மூலியமாகவோ இன்டர்நெட் பேங்கிங் மூலியமாகவோ அல்லது யூபிஐ மூலியமாகவோ நெட் பேங்கிங் மூலியமாகவோ நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம், நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதில் இருக்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணணும். அப்ளை பண்ண தெரியல அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு என்ன ப்ராசஸ் அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ரீப்ளை வந்து பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் ரீப்ளை வந்து பண்ணுறேன். சரிங்களா? உங்களுக்கு வந்து டைம் வந்து கொடுத்துருக்காங்க. பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கான டைம் வந்து இருக்குது. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபு பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சிருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்க் ஸ்டாஃப்க்கான வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த பாரு வேலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேலை வந்து ஒன் இயர்க்கு ஒரு டைம் தான் வந்து அறிவிப்பாங்க. இது லாஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான நோட்டிஃபிகேஷன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. So guys, thank you. நீண்ட நாளுக்கு அப்புறம் மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஐபி டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு மல்டி டாஸ்க் ஸ்டாஃப்க்கான இந்த ரெக்யூர்மெண்ட் போர்ட்லேருந்து இந்த ஜென்ரல் கேட்டகிரிக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த இப்போ வந்து பார்க்க போகிறோம். டோட்டல் வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் மல்டி டாஸ்க்கான வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் வேக்கன்சி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டுமே வந்து உங்களுக்கான வேக்கன்சிஸ் எல்லாமே வந்து இருக்குது அப்படின்றதே மென்ஷன் வந்து பண்ணியிருக்கேன். அதை பற்றி தான் நம்ம இப்போ ப்ரீஃபாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ண போகிறேன். ஸோ கைஸ், இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து ஃபஸ்ட் டைமும் உள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட ஒவ்வொரு கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க.